சோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளும் இருபத்தி ரெண்டாம் தேதி ஏழாம் மாசம் செவ்வாய்க்கிழமை இந்த காலவேளையிலே அஹ், உங்களை இந்த வேத வார்த்தை ஊடாக சந்திப்பதில் கர்த்தருக்குள்ள நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளும் ஸ்கை பிரேமியூசி இன்டர்நேஷனல் மற்றும் காஸ்பல் தமிழ் டிவி இணைந்து நடத்தி கொண்டிருக்கிறான நேரடியான இந்த நேரடி சிறப்பு நிகழ்ச்சியூடாக இன்றைய நாளும் இன்றைய நாளுக்குரிய வேத வார்த்தையானது சங்கீதம் அறுபத்தி மூன்று இரண்டாவது வசனம், நீர் எனக்கு துணையாயிருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். ஆமென். அருமையான ஒரு சங்கீத பகுதி பாருங்க. இன்னைக்கு உலகத்திலேயே சொல்லப்படுகிற ஒரே ஒரு காரியம், கர்த்தர் எனக்கு துணையா இருந்ததுனால உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன்னு சொல்லி தாவீது ராஜா அழகாக இந்த அறுபத்தி மூன்றாவது சங்கீத பகுதியிலே ஒவ்வொரு வார்த்தைகளையும் அவர் அங்கே ருசித்து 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 அங்கே அவர் எழுதியிருந்தாலும் எனக்கு மிகவும் பிரியமான ஒரு சங்கீதமாயிருக்கிறது. எப்படியாக ஒரு மனுஷன் ஆண்டவரோடு இவ்வளவு ஒரு அஹ், ஐக்கியப்பட்டு ஒன்றித்து அவரோடு கூட தன்னுடைய ஆத்துமாவோடு பின்ன பிணைந்து இருக்கிற ஒரு காரியத்தை சங்கீதத்தில் எழுதினதால அவர் அங்க சொல்றார், தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலம் எம்மை தேடுகிறேன், வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறேன்னு சொல்லி அழகாக இந்த சங்கீதத்தை அவர் ஆரம்பித்தாலும் பாருங்க, சொல்ற காரியம் எல்லாமே அங்கே ஏழாவது வசனத்திலே அழகாக அவர் அங்கே நீர் எனக்கு துணையா இருந்ததினால் உமது செட்டலை நிழலே களி கூறுகிறேன். ஆமென். இன்றைக்கு அநேகமான எல்லாருமே சொல்லலாம், அவர் எனக்கு துணையா இருந்தார், என்னுடைய கணவர் எனக்கு துணையா இருந்தார், என்னுடைய பிள்ளைகள் துணையா இருந்தார்கள், ஆஹ் இப்ப மருமக்கள் பேரப்பிள்ளைகள் எல்லாருமே துணையா இருந்தார்கள் சொன்னாலும், ஆனா எல்லாவற்றிலும் இருந்து எங்களுக்கு ஒரு என்னவாம் அந்த ஒரு களி கூறுதல் அங்கே காணப்படாது. பாருங்க, எல்லா நாங்கள் எல்லா காரியங்களையும் சந்தோஷம் சமானமா செய்து கொண்டாலும் அதுல அந்த மகிழ அதுவல்ல வருகிற மகிழ்ச்சி எல்லாமே எங்களுக்கு என்னவா ஒரு நிலையற்ற மகிழ்ச்சிகளா இருக்கிறது. பாருங்க, அவர்கள் ஒரு நாள் எல்லாருமே எங்களை விட்டு அங்கே பிரிந்து போறவர்களாய், நாங்களும் அவர்களை விட்டு பிரிந்து போறவர்களாய், கடந்து போறவர்களாய், இந்த உலகத்தை விட்டே நாங்கள் போற ஜனங்களா இருந்தாலும், ஆனா தாவீது பாருங்க, அவருக்கும் எத்தனையோ ஆஹ் காரியங்கள் எல்லாமே அவர் கழிவுகளை கொடுக்கிறதா இருந்தார். அவருடைய குடும்பம், அவருடைய பிள்ளைகள், அவருடைய மருமக்கள், பேர பிள்ளைகள், அவருடைய பாருங்கள், அவருக்கு இருந்த ஜனங்கள், சொந்தங்கள், உறவுகள் எல்லாமே அவருக்கு அங்கே துணையா இருந்தாலும் அவர் எல்லாவற்றையும் அங்கே ஒரு ஏழாவது வசனத்திலே சொல்லுற, நீர் எனக்கு துணை இருந்ததுனால செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். ஆமென். அதில் கடைசி காலங்களில் வந்திருக்கிறனால நீங்களும் உங்களுக்கு ஆண்டவர் தான் அங்கே என்னவா துணையாக இருக்கிறார். ஆமென். அவருடைய அந்த செட்டைகள் நிழலில் தான் நாங்கள் அங்கே களி கூறுகிற ஜனங்களாய், சந்தோஷமாய் வாழ்கிற ஜனங்களாய், அவர்தான் எங்களை பாதுகாக்கிறவர் சொல்லி அவருக்குள்ள நாங்கள் மகிழ்ந்து கழிவுறத்தக்கதாக கர்த்தர் இந்த காலங்களிலும் உங்களை ஆசீர்வதிப்பார். அங்கே தொண்ணூற்றி ஓராவது சங்கீதத்தோடு நாங்கள் பார்க்கிறோம். அவருடைய சிற்றங்களாய் நாங்கள் அங்கே கடந்து செல்ற வழிதான் எல்லாம் அந்த உலகத்துல வருகிற எல்லாம் தீமையான காரியங்கள், பொல்லாப்பான காரியங்கள், ஆபத்தான காரியங்கள் எல்லாவற்றையும், சோதனையான நேரங்கள், அப்படியா நோய்கள், பலவீனங்கள் எல்லாவற்றிலிருந்து நாங்கள் பாதுகாக்கப்பட்டு எங்களோட ஆத்துமாவை கூட நாங்கள் பாதுகாத்து கொண்டு ஆண்டவர் கழிவுறத்தக்கதாக தேவன் எனக்கு உங்களுக்கும் இந்த நல்ல நாட்கள்ல அந்த ஒரு ஆசீர்வதிக்கிறவராக நல்ல தீர்மானங்கள் எடுப்போம். இந்த உலகத்துல எங்களுக்கு கொடுக்கப்படுற எல்லா துணைகளும் எங்களுக்கு தந்திருந்தாலும் எல்லாம் எங்களுக்கு அது ஒரு முன்னேற்றமான துணைகளா இருக்கிறாங்க. பார்க்கிறோம். அவர் எனக்கு துணையா இருந்தா பாருங்க. அப்படியே ஆண்டவர் எங்களோடு கூட இருந்தா தான், அவர் எங்களுக்கு துணையா இருந்தா தான் நாங்கள் கூட அஹ் எல்லாவற்றிலும் அங்கே அவருடைய சற்று எங்களாய் அவர் அங்கே த கோழி தன் குஞ்சுகளை எப்படியாய் கூட்டி சேர்த்து அந்த சிறகுனால உங்களை பாதுகாக்கிறது. அதே போல ஆண்டவரும் அப்படி அவர் அங்கே அவருடைய செட்டைகளின் கீழே வச்சு என்னவா உங்களை பாதுகாத்து எந்த ஒரு ஆஹ் எந்த ஒரு வேற மிருகங்களோ எந்த ஒரு வேற காரியங்களோ பறவைகளோ வந்தங்களை அழிக்காதபடிக்கு அதங்களை அப்படி பாதுகாக்கிறதா இருக்கு. அப்படி அந்த கோழி எப்படியாய் தன் குஞ்சுகளை அப்படியா வச்சு பாதுகாக்கிறதோ அதே போல இன்றைய ஆண்டவரும் அப்படியாய் தன்னுடைய செட்டை நிலைநாள் வைத்து எங்களை என்னவாம் பாதுகாத்து நாங்கள் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் வர்றதுக்கு இதுவாக ஆண்டவர் செய்வார். பாருங்க, சொட்டையங்களை நாங்கள் இருக்க எங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். ஆண்டவர் என்னை பாதுகாத்து கொண்டு பாருங்க. சில காரியங்கள் எங்களுக்கு முக்கியமா ஒரு சம்பவம் நடக்கணும் மாதிரி ஒரு ஆபத்தால் இருந்து நாங்கள் பாதுகாக்கப்பட்டுவோம் சொன்னா உலகம் சந்தோஷப்படுவோம். பாருங்க, இப்ப ஆண்டவருடைய சட்டங்கள் நாங்கள் வருகிற வழிதான், அந்த சட்டங்கள் நாங்கள் இருக்கிற வழிதான் அந்த அதனால வருகிற அந்த பிரதிபலனால அந்த நன்மையினால வருகிற அந்த சந்தோஷத்தை நானும் நீங்களும் அனுபவிக்க முடியுமாகவே கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு நாங்கள் எத்தனையோ கழிவுகளை சந்தோஷங்களை இந்த உலகத்துல நாங்கள் அனுபவிச்சு கொண்டிருந்தாலும் அது உங்களுக்கு ஒன்றுமே அங்கே நிலையில்லாத இருக்கிறாகவே எப்பொழுதும் அங்கே தாவீது சொன்ன பிரகாரம் அவர்தான் எங்களுக்கு ஒரு கழிவுகளை சந்தோஷத்தை சமானத்தை தர நல்ல தேவனாயிருக்கிறார். அங்க சொல்ற நாலாவது வருஷத்துல என் ஜீவனுள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன், நிலத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமா திருப்தியாகும், என் வாய் ஆழ்ந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும், என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் போது ராஜாமங்களில் உம்மை தியானிக்கிறேன், நீர் எனக்கு துணையா இருந்ததுனால் உமது சட்டங்களிலே களிகூருகிறேன். அங்கு எட்டாவது வசனம், என் ஆத்துமாவை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலதுகரம் என்னை தாங்குகிறது. ஆமேன். கர்த்தர் நல்லவர். அப்படியாக இந்த சங்கீத பகுதிகளை ஆஹ் அங்கே நீங்க பாடி துதித்து ஆராய்த்து இன்றைய நாளை ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நடவுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அவர் அவரு அவருக்குள்ள அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு ஒரு ஆறுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் களிப்பையும் தந்து ஆண்டவர் நாள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பும் இரக்கம் நிறைந்த அருமை தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் கூட ஆண்டவரே சங்கீதம் அறுபத்தி மூன்றாவது இந்த வசனத்தின்படி ஆண்டவரே கர்த்தாவே இயேசப்பா நீர் எங்களுக்கு துணையா இருக்கிறதுனால உமது சிட்டைகளிலே நாங்கள் கழிவுறத்தக்கதாக எங்களை ஆசீர்வதிக்கிறவரே. அப்படியா இந்த உலகத்துல வருகிற எல்லா உபத்திரவங்களுக்கும் ஆண்டவரே நோய்கள், துன்பங்கள், வேதனைகள், கண்ணீர்கள், பாடுகளுக்கு எல்லாம் ஆபத்துகளுக்கெல்லாம் ஆண்டவரே விபத்துகள், விரதங்கள், கண்ணிகளுக்கு எல்லாம் ஆண்டவரையா ஒவ்வொருவரையும் ஐயா நீங்க விலக்கி பாதுகாத்து உம்முடைய செட்டையின் குணாய் யாரெல்லாம் அடைக்கலம் நம்பி வந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் துணையாயிருந்து அவர்களை நீங்கள் ஆசீர்வதித்து நாளும் பாதுகாத்து வழிநடத்தும்படியாக ஜீவனோட சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு இந்த நாளை சமான சந்தோஷத்தோடு இந்த நாளை கர்த்தாவே இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதித்து செபிக்கிறோம் அப்பா. அப்படியாய் தொடர்ந்து ஆசீர்வதிக்கிற நாள் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சமாதானமா இருக்க, சந்தோஷமா இருக்க இயேசு நாமத்தினால Sky Promise International Gospel Tamil T V ஊழியராக நான் இயேசு நாமத்தினால எல்லாரும் நாங்கள் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கவும். ஆமென். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். நல்லது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாள் உங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து என்ன பெரிய காரியங்களை செய்வார் சொல்லி வாழ்த்துகிறேன் இயேசுவின் நாமத்திலே. ஆமென். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் சொல்லி மறுபடியும் சொல்லுகிறேன். எல்லாருக்கும்.